குறி வச்சா எற விழுகணும், புரியுதா? பேசுறவளையெல்லாம் பேசவே விடக்கூடாது, புரியுதா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்படிதானே ஒருத்தி பேசிக்கிட்டே இருந்தா, பார்த்தா அப்படியே போய் டெய்லி ஒரு ட்ரெஸ்ஸு தான், டெய்லி ஒரு கலர் கலர் பாசி தான், தான் தான் பெரிய டான், தான் தான் பெரிய டக்கர், தான் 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 இப்ப தரையில போய் படுக்கிறாளா? அந்த மாதிரி குறி வச்சிருக்கேன், புரியுதா? எப்ப தூக்குவேன், என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன், எதுவும் தெரியாது, பண்ணுவேன், சரியா? பேசுற வாயி பேசவே முடியாத அளவுக்கு பண்ணுவேன், ரொம்ப சிந்திச்சு செயல்படுவேன். வா, ஒரு நாளா வந்த உன்னை நெத நெத திருநாரசேசனுக்கு அலைய வைக்கிறேன் வா. ஜெயிலுன்னு ஒண்ணு போயிட்டீங்க, வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும், சரியா? விட்டுருவாங்க அவங்க பாட்டுக்கு, போங்க என்னமோ பண்ணுங்க. நான் நான் புட்டுச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தத்தையும் மொத்தமா அட்டிப்பாங்க. இப்ப இவளையெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் சைபர் கிரைம்ல வார்னிங் பண்ணி எழுதி வாங்கி விட்டாங்க, சரியா? அடுத்து இங்க எஃப்ஐஆர் ஆயிடுச்சா, அடுத்து இன்னொரு கேஸ்ல இவ சிக்குனான்னு வச்சுக்க, நான் அடிச்சு நூறு சதவீதம் ஆயிரம் சதவீதம் அடிச்சு சொல்றேன், குண்டாஸ்னேன். மூணு கேஸுக்கு மேல ஆயிட்டாலே கம்பல்சரி குண்டாஸ்னேன். அது தெரியுமா உங்களுக்கு? இவன் மிஞ்சி போனா மூணு மாசத்துல வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. யாரு நம்ம குந்தாணி மூணு மாசம் வர வாய்ப்பு இல்ல. ஆனா இந்த வெக்கங்கட்ட முண்டை இதெல்லாம் மறந்து போட்டு அவளுக்கு எல்லாம் சொம்பு தூக்குனா பாரு, அப்பதான் அவ மூஞ்சி மோரை எனக்கு கிழிக்கணும்னு தோணுது. அதை நினைச்சாலே இவ பம்பை ஆயிரம்னு தோணுதுடா.